கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரைக்கும் ஏற்கனவே 30 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாய் ஓரமாக அதை ஒட்டியே மீண்டும் ஒரு புதிதாக எண்ணெய் குழாய் அமைக்க உள்ளார்கள். ஏற்கனவே அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாயில எங்கள் நிலத்தை பாகம் வாங்க முடியல. அந்த இடத்துல யாரும் நிற்கிறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. எங்கள் குடும்ப வாரிசுகள் யாரும் நிற்கிறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. நிலத்தோட மதிப்பு சுத்தமாக போச்சு. பக்கத்து நிலம் நாளொரு மேனி பொழுதோட மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் எங்களோட நிலத்தோட மதிப்பு சுத்தமாக போச்சு. அது மதிப்பு இல்லாமல் போச்சு. விவசாயிகளுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு வாழ்வாதாரம் நிலத்தோட மதிப்பு தான். அதையும் எங்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அரசு வங்கிகள் கூட அதுக்கு கடன் கொடுக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு மோசமான சூழல். அந்த பகுதியில் விவசாயம் பண்ண முடியல. கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை அந்த 70 கிலோமீட்டர் தூரமும் புதிதாக அமைக்கப்பட இருக்கிற அந்த எண்ணெய் குழாய், ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட அந்த எண்ணெய் குழாய் ரெண்டையுமே சாலையோரமாகத்தான் அமைக்க வேண்டும் என நாங்கள் கோவை மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்திருக்கிறோம்.